அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அன்னை மகாலட்சுமியின் அருளாலும் சிவ குடும்பத்தின் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். மங்களகரமான இந்நன்னாளிலே அன்னை மகாலட்சுமியின் அருளால் நிலையாக செல்வங்கள் அனைத்தையும் குறைவில்லாது பெற்று நிறைவான வாழ்வு பெற எம்பெருமான் ஈசன் என்றும் அருள் புரிவாராக. அவரது அருளாசிகளானது எப்பொழுதும் எல்லோருக்கும் நிறைவாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்னை அபிராமியின் அருளை பெறுவதற்கு அவளை துதிக்கும் விதமாக சிவாய நம. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகழாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நீதியும் கோணாத கோழுமொரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகழாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. பொய்யாத மொழியும் அழ செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடையும் புரியாத மனமும் பிரியாக சாந்தமும் புத்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் பெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நிறையும் இறைவாத தகவும் மேற்பிறவாத கதியும் வேளையும் அருள் செய்கண்டாய். செய்யாது ரூபியாது குமையாது மனம் வீச கோமள தெய்வ மலரே. கோவர்த்த முத்தமே குறைவில்லாத மதியமே கூடாதே மணி விளக்கே. அயனங் கொண்ட தில்லையும் பதிமருவும் அன்னவார் மகிழும் மணியே. அகிலாண்ட முஞ்சுராசரமுமின் அருள்வர சீவானந்தவள்ளி உமாயே. இவ்வாறாக நம் அன்னையை துதித்து அவள் அருளினை முழுமையாக பெறுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.